அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனலில் தொடர்ந்து வாராகி தேவி பற்றிய பதிவுகளை நான் பதிவு செய்துட்ருக்கிறேன். வாட்ஸ்அப் குழு அமைத்திருக்கிறோம். குழுவிலையுமே வந்து பார்த்திங்கன்னா நமது சேனல் சார்பாக வெளியிடக்கூடிய ஒவ்வொரு பொருட்கள், ஒவ்வொரு பூஜைகள் பற்றிய விவரங்கள்லாம் நான் அனுப்பி வைத்துட்ருக்கேன். வாட்ஸ்அப் குழுவில் நீங்கள் இணைஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் குழுவோட லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் இணைந்து கொள்ளுங்கள். அதே போல் வராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வராகி நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், வராகி தேவியின் கழுத்தில் அணிவிக்கப்பட்ட வராகி மங்கள மாங்கல்யம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், கருட பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், தனிப்பட்ட முறையில் பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதை பற்றி தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். 3/8/2024 ஆடி மாதத்தின் 18ஆம் நாள் சனிக்கிழமை ஆடிப்பெருக்கு. அம்பாள் வழிபாட்டிற்கு மிக உகந்த நாள். தாலி கயிறு மாற்ற மிக உகந்த நாள். கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்பட வராகி தேவியை வழிபட மிகவும் சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய நேரம் என்ன, வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன, சிறப்பு தாந்திரிக பரிகாரம் என்ன என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம். நாளைய நேரத்தில் ரொம்ப சிறப்பான நேரம் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம் தான். அதன் பின் காலை 6 to 7, அதன் பின் மாலை 6 to 7, 8 to 9. இப்போ நான் சொன்ன நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் வாராகி தேவிக்கு தவறாமல் துளசி மாலை சாற்றுங்கள். துளசி மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றுங்கள். தட்டில் அக்ஷதை அரிசி வந்து பரப்பிக்கோங்க. மஞ்சள் அரிசி பரப்பி அந்த அரிசி மேலே அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை நோக்கி வாராகிக்கு தீபம் ஏற்றி வைங்க. வராகி தேவிக்கு இந்த நாளில் நீங்கள் கண்டிப்பாக வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிப்பு வகைகள், பழங்கள், தேங்காய், வெற்றிலை பாக்கு, பூ, கண்ணாடி வளையல்கள். நிறைய கண்ணாடி வளையலை ஒரு தட்டில் வச்சு நிறைய சுமங்கலி பெண்களுக்கு, கன்னி பெண்களுக்கெல்லாம் அந்த வளையல் நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா, ஆடி பெருக்கன்னைக்கு இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மங்களம் உண்டாகும். அதாவது மங்களத்தன்மை உங்களுக்குள்ளே உண்டாகும். அதே போல் பிரசாதம் வைக்கும்போது குழந்தைகளுக்கு பிடித்த பொருள், அதாவது லட்டு, கல்கண்டு, அதை மாதிரி இனிப்பு வகைகளை வச்சு குழந்தைகளுக்கு அதையெல்லாம் நீங்கள் தானமாக கொடுக்கணும். வெற்றிலை பாக்கு வைக்கிறீங்க இல்லையா, அந்த வெற்றிலை பாக்கு சாப்பிடுவாங்கல்ல, அவங்களுக்கு கொண்டு போய் அதை தானமாக கொடுக்கணும். இப்படி நாளைக்கு ஒவ்வொரு பொருளையும் பார்த்து பார்த்து வச்சு அதை யாருக்கு கொடுக்க முடியுமோ அவங்களுக்கு அதை தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே நேரத்தில் எள் உருண்டையும் பொரி உருண்டையும் அவல் உருண்டையும் தவறாமல் வைங்க. பழங்களில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாவல் பழம் கிடைக்கும். இது நாவல் பழ சீசன் தான். நாவல் பழத்தை வாங்கி வராகி தேவிக்கு தவறாமல் வைங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரத்தை இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன்.
அந்த மந்திரத்தை சொல்லுங்க. இல்லை அப்படின்னா ஓம் ஷியாமலாயை ச வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத், இந்த வாராகி தேவியின் மூல மந்திரத்தை 33 முறை சொல்லுங்க. இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய சிறப்பு தாந்திரிகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் கயிறு வாங்கி அதில் ஒரு விரலி மஞ்சளை வந்து கட்டி வராகி தேவியின் கழுத்தில் தவறாமல் கட்டி விடுங்க. முடிந்தால் இந்த நாளில் மஞ்சள் அல்லது பச்சை அல்லது சிகப்பு நிறத்தில் வஸ்திரம் வாங்கி அந்த வஸ்திரத்தை சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுக்கணும். இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த சிறப்பு தாந்திரிகத்தால் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை உண்டாகும். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்து இருக்குங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக பதிலளிக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.